நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது 3 பேருடன் ஆலோசனை நடத்துவதாகவும் நமது கட்சியை பெரிய அளவில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டணி திட்டமிடுகிறார்கள் என்ற ஒரு செய்தியும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த ஒரு செய்தி தற்பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் தற்பொழுது இந்த ஒரு செய்திதான் அனைத்து மக்களிடமும் சென்று சேர்கிறது என்றே கூறலாம். 60 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணாதுரை, கலைஞர், mgr இவர்களின் கூட்டணி போல தற்பொழுது சீமான், சாட்டை துரைமுருகன், தளபதி விஜய் ஆகியோரின் கூட்டணி இருக்கும் என்றும் தற்பொழுது தகவலானது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே mgr திரைத்துறையில் இருந்ததால் தான் அவரை வைத்து திமுகவை மிகப்பெரிய கட்சியாக உருவாக்கினார் அண்ணாதுரை என்றே சொல்லப்படுகிறது. அதே போல தற்பொழுது விஜயை வைத்து இந்த ஒரு கட்சியை எடுத்து செல்வார்கள் என்றே கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சீமான் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், தம்பி மாநாட்டிற்கு அழைத்தால் கண்டிப்பாக செல்வேன் என்று. ஒருவேளை இவர்கள் கூட்டணி தமிழ் தேசியத்தை வைத்து முன்னெடுப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் உருவாகியுள்ளது. அதேபோல் கருணாநிதி முரசொலி என்ற பத்திரிகையை வைத்து கட்சியை தீவிரப்படுத்தினார். சாட்டை துரைமுருகன் தற்பொழுது வலையொலி பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியை பற்றி பல தகவல்களையும் குறிப்பிட்டு வருகிறார். ஒருவேளை அந்த 3 பேரின் கூட்டணியுடன் இதே 3 கூட்டணி அமைய போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போல தற்பொழுது இவர்கள் மூவரும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை மிக பெரியதாக உருவாக்குவார்கள் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிதான் வெல்லும். அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து இதுவரை செயல்பட்டு வருகிறார். அது மட்டுமல்லாது தான் யாருடனும் கூட்டணி இல்லை என்பதும் நாம் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், தன்னோடு யார் கூட்டணி வந்தாலும் அவர்கள் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று. தற்பொழுது விஜயும் அதைதான் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்பொழுது மகிழ்ச்சியான செய்தியாகவே நாம் தமிழர் தொண்டர்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக கிருஷ்ணகிரியில் போட்டியிட்ட வித்யா வீரப்பன் அவர்களும் மயிலாடுதுறையில் போட்டியிட்ட சகோதரி காளியம்மாள் அவர்களும் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என பல அரசியல் விமர்சகர்கள் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு கூட்டணியில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி உருவாகினால் தமிழகத்திற்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. ஏனெனில் திமுக அரசானது தற்பொழுது தமிழக மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்பதுதான் தமிழக மக்கள் புலம்பி தீர்த்து வருகின்றனர்.